வணக்கம், welcome to AdhiTailor. நான் உங்கள் ஆதி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் 38 இன்ச் சைஸ் அளவு உள்ள ப்ளவுஸ் வந்து எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத கிளியராக பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் எடுத்ததான் இது பாடியில் உங்களுக்கு வந்து அளவு எடுத்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ லைனிங் துணி வந்து ரெண்டு கிளாத் வச்சுக்கோங்க. அந்த ப்ளூ கலருக்கும் சாண்டில் கலர் பிளவுஸ்க்கும் ரெண்டு லைனிங் வந்து வச்சுக்கோம். ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இந்த ஓப்பன் ஆகுற சைடு வந்து நமக்கு எதிர்ப்புறமா இருக்கிற மணிக்கு விரிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைஸ் 38 சைஸ்க்கு வந்து உங்களுக்கு 1 மீட்டர் கிளாத் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டிக்கு கிராஸ் பீஸுக்கு எல்லாத்துக்குமே சரியா வரும். நீங்க கம்மியா எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய இடத்துல ஜாயின் போட வேண்டியது இருக்கும். அதே மாதிரிக்கு ஸ்லீவுக்குமே உங்களுக்கு ஒன் சைடு வந்து ஜாயின் வர்ற மாதிரி தான் வரும். இந்த துணி வந்து இப்பெல்லாம் அகலம் வந்து குறைஞ்சிருச்சு. முதல்ல அகலம் வந்து நிறைய இருக்கும். லைனிங் துணி நம்ம 1 மீட்டரா இல்லை 80 பாயிண்ட் எடுக்கும் போதே வந்து துணி வந்து அகலம் நமக்கு நல்லா இருக்கும். அப்ப வந்து நமக்கு ஸ்லீவுக்கு வந்து அவ்வளவு தூரம் ஒட்டு போட வேண்டியது வராது. இப்ப வந்து ரொம்ப துணியை வந்து ஒடுக்கிட்டாங்க. துணியே இவ்வளவுதான் நமக்கு அகலமே வருது. அப்படிங்கும்போது நமக்கு கையில சைட்ல வந்து நமக்கு எப்படினாலும் ஒரு ஜாயின் பண்றதுக்கு துணி தேவைப்படும் ஸ்லீவ்ல மட்டும். அதனால நீங்க மேக்சிமம் வந்து 1 மீட்டர் கிளாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிகினர்ஸுகளா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க 80 பாயிண்ட்டுக்குள்ள கூட தைச்சிருவோம். ஆனா பிகினர்ஸா தைக்க பழகுறவங்களுக்குலாம் 1 மீட்டர் கிளாத் இருந்தாதான் நல்லா அவங்களுக்கு துணி வந்து எங்கனையும் ஜாயின் போடுறதுக்கு ஈஸியா வர்ற மாதிரிக்கு நீங்க அந்த துணியை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எப்பயும் போல அடிச்சு திருப்புறதுக்கு விடுவோம். அந்த அடிச்சு திருப்புறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு கீழே விட்டுறலாம். இந்த பிளவுஸினுடைய இவங்களுக்கு வந்து அளவு எடுத்ததுல வந்து பிளவுஸினுடைய உயரம் வந்து அவங்களுக்கு பாடியில எடுத்த அளவு வந்து 14.75 இன்ச் வந்து வந்தது. அதுல நம்ம ஹாஃப் இன்ச் வந்து சேர்த்து 15 காலா வச்சுக்கலாம். இங்க தனித்தனியா மார்க் பண்ணிக்கோங்க. 14.75 ஒரு இடத்துல நீங்க மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியா வரும். இப்படி தனித்தனியா மார்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷோல்டருக்கு விட்ட அளவு வந்து எதுன்னு தெரியும். அதை ரெண்டு கூட போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்ப ஷோல்டர்னுடைய அளவு வந்து அவங்களுக்கு வந்து மொத்த ஷோல்டரே அவங்களுக்கு இப்ப 6 இன்ச்சு இந்த அளவுல வந்து நான் வைக்கிறேன். 6 இன்ச்சு அவங்களுக்கு போதும். தச்சு முடிச்சா அவங்களுக்கு 5.5 இன்ச்சு வந்து கரெக்டா ஃபிட்டிங்கா இருக்கும். அதுல நம்ம கழுத்து அகலம் வந்து 2.75 இன்ச் கொடுக்குறோம்.
2.75 தச்சு முடிக்கும் போது 3 இன்ச்சு கிட்ட வரும். ஷோல்டர் ஹாஃப் இன்ச்சு நம்ம தச்சு முடிச்சிட்டோம்னா டோட்டலா 2.5 இன்ச்சு ஷோல்டர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப அகலம்லாம் கொடுக்க தேவையில்லை. 3 இன்ச்சு வரைக்கும் நமக்கு ஷோல்டர் வைக்க வேண்டாம். 2.5 இன்ச்சு ஷோல்டர் வந்து போதுமானதா இருக்கும். 38 சைஸ் அளவு உள்ளவங்களுக்கு இப்ப எல்லாமே ஷோல்டர் வந்து ஒடுக்கமா தான் போடுறாங்க. இந்த அளவு வைக்கும் போது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். மொத்தம் ஷோல்டர் 6 வச்சிருக்கேன். அதுல கழுத்து அகலம் வந்து 2.75 வச்சிருக்கேன். தச்சு முடிக்க டோட்டலா வந்து அவங்களுக்கு ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு தான் நிற்கும். இப்ப மொத்த ஷோல்டர் 6, அதுல இருந்து ஆம்கோலுடைய இறக்கம் வந்து 6.5 இன்ச்சு கொடுக்குறேன். இப்ப அதே அளவு இங்கிட்டு இந்த சைடு வந்து நெக்குனுடைய அளவை நம்ம மார்க் பண்ணுவோம். நெக்கு வந்து 10.5 இன்ச் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதை ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்ப மேல 2.75 கொடுத்துருக்கோம். ஆனா கீழே என்ன செய்யறோம், ஒரு 3 இன்ச்சு வந்து கொடுத்துருவோம். ஒரு 3 இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச்சு வெளியில தள்ளி இருந்தாதான் அந்த பிளவுஸ் போடும்போது உங்களுக்கு அந்த ரவுண்ட் நெக் வந்து நல்லா அழகா தெரியும். இதை மார்க் பண்ணிக்கலாம். இந்த 6 இன்ச்சியே கரெக்டா அந்த இடத்துல இருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் ஆயிராம கரெக்டா நமக்கு 6 இன்ச்சு இருக்கு. இது நம்ம 6 கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு இது ஒரு ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுருவோம். பாடி சுற்றளவு எப்படிங்கிறத பாத்துடலாம். பாடி சுற்றளவு வந்து அவங்களுக்கு பாடியில இருக்கும்போது 38 இன்ச்சு. அந்த 38 இன்ச்சு கூட நம்ம என்ன செய்யணும், எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்பதான் தச்சு முடிக்கும் போது அவங்களுக்கு அந்த பிளவுஸ் வந்து நல்லா ஃபிட்டிங் வந்து கரெக்டா இருக்கும். நம்ம எப்பயுமே என்ன செய்வோம், 38 இன்ச்சு பாடியில நம்ம எடுக்கிறோம்னா அதை காட்டி வந்து எக்ஸஸா ஒரு 4 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுவோம் பாத்தீங்களா? அதே மெத்தட் தான். அதை வந்து நம்ம என்ன செய்யறோம், டைரக்டா பாடியில எடுத்த அளவு வந்து அவங்களுக்கு 38னா அது ஒரு 4ஆல டிவைட் பண்ணும்போது 9.5 இன்ச்சு. அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், 1 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து லூஸ் காண்டி மட்டும்தான். அப்படின்னா டோட்டலா உங்களுக்கு 10.5 இன்ச்சு வந்து வரும். இங்க இருந்து பார்க்கும்போது டோட்டலா உங்களுக்கு 10.5 இன்ச்சு. அது போக தான் நம்ம என்ன செய்யறோம், 1.5 இன்ச்சு வந்து நம்ம தையலுக்காண்டி ஆட் பண்றோம். இதே நிறைய பேர் வந்து டவுட்டா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டிருக்காங்க. இப்ப பாடியில நீங்க மெஷர்மெண்ட் எடுக்கும்போது 4 இன்ச்சுங்கும் போது எங்களுக்கு அது குழப்பமா இருக்கு, டைரக்டா பாடியில எடுத்த அளவு கூட எத்தனை இன்ச்சு வந்து துணியிலேயே சேர்க்கணும் அப்படிங்கறத கேட்டிருந்ததுனால இப்ப நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிருக்கோம். பாடியில உங்களுக்கு 38 இன்ச் இருக்குன்னா அதை 4ஆல டிவைட் பண்ணி அந்த அளவை வந்து முதல்ல 9 மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 1 இன்ச்சு வந்து லூஸுக்கு, இது வந்து லைனிங் கிளாத்துங்கிறதுனால நம்ம 1 இன்ச் ஆட் பண்றோம். இதே நார்மல் பிளவுஸ் துணி லைனிங் கொடுக்காத சும்மா நம்ம 2x2 blouse அப்படின்னா நம்ம அரை இன்ச்சு கொடுத்தாலே போதும், லூஸ் வந்து கரெக்டா கனெக்ட் ஆயிடும். அது போக 1.5 இன்ச்சு, நீங்க 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ நீங்க எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு இந்த அலவன்ஸ் வந்து விட்டுக்கோங்க. கீழே வந்து இடுப்பு சுற்றளவு 36 வருது. அத 4ஆல டிவைட் பண்ணும்போது 9 இன்ச்சு. அதுல இருந்து 1 இன்ச்சு வந்து நம்ம டாட்டு கொடுக்குறோம். அது போக 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கு.
நம்ம பாடியில எடுக்கிற அளவு என்னவோ அதை அப்படியே தான் நம்ம முதல்ல மார்க் பண்ணிக்கிறோம். அதுல இருந்து தான் நம்ம லூஸ் கொடுக்குறோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த நம்ம கரெக்டான அளவு டாட்டை விட்டுருக்கோம் பாத்தீங்களா, அதுல இருந்து நம்ம டோட்டலா டேப் அப்படியே வச்சுட்டு அதை மடிச்சு சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணி அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், கரெக்டா ஆஃப் இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு டாட்டுக்கு சென்டர் டாட்டுக்கு நம்ம மார்க் பண்றோம். ஹைட் வந்து ஒரு 4 இன்ச்சு கொடுத்துக்கோங்க. கரெக்டா அந்த நம்ம நெக்கு ஃபினிஷிங் வருது பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த நம்ம டாட் பிடிக்கிறது வந்தாதான் கரெக்டா தச்சு முடிக்கும் போது அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா அழகா நீட்டா இருக்கும். நெக்கு வந்து ரொம்ப விரிஞ்சு இருக்காது. அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ரவுண்ட் நெக் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க என்ன நெக் உங்களுக்கு விருப்பமோ, டைமண்ட் நெக்னா டைமண்ட் நெக் போட்டுக்கோங்க, இல்லை பா நெக்னா பா நெக் போட்டுக்கோங்க. இவங்க வந்து வேற ஏதாவது டிசைன் நெக் கூட போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் நெக்கை மட்டும் வேணா அப்புறம் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து நமக்கு கரெக்டாக அந்த கார்னர்ல 1.25 இன்ச் வச்சுக்கோங்க. 1.25 இன்ச் வச்சு இது 6.5 இன்ச்சுனா அதுல பகுதி 3.25 இன்ச்சு. அந்த 1.25 இன்ச்சையும் இந்த 3.25 இன்ச்சையும் நம்ம கனெக்ட் பண்றோம். கரெக்டாக அந்த நம்ம ஸ்டிச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த இடம் தான் ஸ்டிச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிறது. அந்த இடத்துல போய் கோவா வந்து டச் பண்ற மாதிரி விட்டுருங்க. அந்த 1 இன்ச்சு நம்ம முன்னாடி வரைஞ்சிருக்கோம்ல, அதுலேயே டச் ஆகி உள்ள போயிடணும். அப்பதான் அந்த அளவு வந்து நமக்கு சரியான அளவா வந்து வரும். இப்போ இதை நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். ஆம்கோலுடைய சுற்றளவு எவ்வளவு வருதுன்னு. 9.5 இன்ச் வருது. 9 இன்ச்சு கிட்ட ஒரு பாயிண்ட் கம்மியா தான் இருக்கு. நமக்கு தச்சு முடிக்கும் போது ஒரு ஹாஃப் இன்ச் அவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவே வந்து மொத்தத்துக்கு வந்து 20 இன்ச்சு கிட்ட வந்தது. அதாவது ஒன் சைடு வந்து 20 இன்ச்சு. நம்ம இப்போ 9.5 இன்ச்சு இருக்கா, தச்சு முடிக்கும் போது ஒரு 1/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது திரும்ப வந்து அவங்களுக்கு டோட்டலா அந்த 10 இன்ச்சு வந்து சரியா வந்துடும். ஆம்கோலுடைய வளைவை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணும்போது எப்பயுமே இது வந்து கொஞ்சம் உள்ள ஒடுக்கமானதா இருக்கிறதா அதான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதனால நம்ம என்ன செய்யறோம், ஒரு அந்த மடிப்பா இருக்கிறத கொஞ்சம் கம்மியா போட்டுட்டு அந்த ஓப்பன் சைடா இருக்கிறத நல்லா கொஞ்சம் அகலமாவே விரிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இப்படி போட்டீங்கன்னா ஒன் சைடு மட்டும் நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேலைங்க ஈஸியா முடியும். கீழே வந்து முன்ன பின்ன கிளாத் இருந்துச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு ஹாஃப் இன்ச்சு நீங்க அடிச்சு திருப்புறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கணும். ஸ்லீவினுடைய உயரம் வந்து அவங்க 6.75 இன்ச்சு அவங்களுக்கு அளவெடுத்ததுல வந்தது. அதான் 6.75 அப்படியே மார்க் பண்ணிட்டு ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் தையலுக்காண்டி. கையினுடைய சுற்றளவு வந்து அவங்களுக்கு 6 இன்ச்சு, அதாவது 12. அதை நம்ம டபுளா டிவைட் பண்ணும்போது நமக்கு 6 இன்ச் வருது.
இப்போ இங்க இந்த சைடும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். 7.25 மொத்த டோட்டல் நமக்கு 7.25 வருது. அப்படி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா அந்த கீழே இந்த குழிவு நம்ம போடுவோம்ல, அந்த அண்டர்ஆர்முக்கு எவ்வளவு அந்த கேப் ஹைட் வருது அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம். கீழே நம்ம ஒரு 3.25 இன்ச்சு டோட்டலா நமக்கு 7.25 வருதுன்னா ஒரு 3.25 இன்ச் வந்து நம்ம கொடுக்கலாம். அந்த அளவு கரெக்டா தான் இருக்கும். இந்த கை சுற்றளவு வந்து நமக்கு 8.5 இன்ச்சு. கை ரவுண்ட் அப் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அவங்களுக்கு பாடியில் எடுக்கும்போது 8.5 இன்ச்சு கரெக்டா. அதாவது அண்டர் ஆர்முக்கு கீழே கை ரவுண்ட் சுற்றளவு மட்டும் பார்ப்போம். இங்க எப்படி முழக்கை சுற்றளவு நமக்கு அவங்களுக்கு எவ்வளவு ஹைட் வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஒரு ரவுண்ட் எடுப்போம். அந்த இடம் வந்து நமக்கு 6னா அதுல இருந்து அவங்களுக்கு சுற்றளவு எவ்வளவுன்னு சொல்லி அந்த அளவுக்கு நீங்க டேப்பை ரவுண்ட் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து கரெக்டா வந்துடும். இப்ப இந்த அளவும் நம்மள ஏற்கனவே வரைஞ்சிருக்க அளவும் சரியா வருதா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். கரெக்டா அந்த ஹாஃப் இன்ச்சு நம்ம தையலுக்கு வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை இந்த பாயிண்ட்ல மேல ஏத்தி வச்சிடணும். அரை இன்ச்சு வந்து துணி மேல போயிடணும். அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் வளைவை போய் இது மேல வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா நம்ம வரைஞ்சிருக்க பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நம்ம அந்த கட்டிங் பண்ணிருக்க இந்த பாயிண்ட்டும் கரெக்டா மேட்சிங் ஆகுது. அப்பனா நம்ம எடுத்திருக்க அளவு வந்து இந்த ஆம்கோல் வளைவு வந்து சரியா இருக்கும். இப்படி போட்டாதான் நம்ம தச்சு முடிக்கும் போது சரி. அப்படியே வளைவா நீங்க வச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும் பினிஷிங் வந்து எவ்வளவு நீட்டா அப்படியே அழகா இதுலயே நமக்கு தெரிஞ்சிருது. இந்த இதை வச்சு நீங்க கூட இந்த கை ஆம் ரவுண்டை வந்து இப்படியே மார்க் பண்ணிக்கலாம். சரியான அளவா வந்து நமக்கு கிடைச்சிரும். இவ்வளவுதான் மார்க்கிங். மேல லைட்டா டச் பண்ணி அந்த வளைவையே நம்ம இப்படி வரைகிறோம். அப்படியே அழகா நமக்கு இந்த மார்க்கிங் வந்து வந்துருது. இப்ப நமக்கு ஒன் சைடு ஒட்டு வர்றதுனால நம்ம என்ன செய்யறோம், முதல்ல மொத்தத்துக்கு கட் பண்ணி எடுத்துடுறோம். கீழே எந்த அளவுக்கு பாயிண்டோ அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரிக்கு இந்த சைடு இப்போ நம்ம கட் பண்றதா இருந்துச்சுன்னா இந்த சைடு தான் கட் பண்ணணும். இந்த சைடு வந்து நமக்கு என்ன வருது, ஜாயின் பண்ண வேண்டிய கிளாத்துங்க நம்ம கட் பண்ணி விடுறோம். இப்போ உள்பக்கமா விரிச்சு விட்டுட்டு என்ன செய்யணும், இந்த குழிவுக்கு நீங்க மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம ஜாயின் பண்ற பக்கம் தான் பேக் சைடா வரணும். இதை நம்ம குழிவு வர்ற இடத்த நம்ம பேக் சைடா போட்டோம்னா நமக்கு செட் ஆகாது. அதனாலதான் இந்த இடத்துல ஜாயிண்ட் வந்து வராம நம்ம எப்பயுமே பாத்துக்கணும். ஃப்ரண்ட் சைடு வந்து ஜாயின் வரவே கூடாது. இந்த நம்ம பேக் சைடு வர்ற ஸ்லீவ்ல தான் நமக்கு என்ன செய்யணும், இந்த இடத்துல ஜாயின் பண்ணி போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இதே நம்ம ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த இடத்துல துணி நம்ம ஜாயின் பண்ணி முடிக்கும் போது கரெக்டான அளவு வந்து நமக்கு கிடைச்சிரும். இந்த குழிவும் நமக்கு செட் ஆகிடும். அதுதான் எப்பயுமே அந்த ஜாயின் பண்ற இடமா பேக் சைடு வரணும் மணிக்கும் நான் அந்த குழிவா இருக்கிறத ஜாயிண்ட் இல்லாதபடியும் பாத்துக்கோங்க, கரெக்டா வந்துடும் உங்களுக்கு. இப்ப நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் அப்படிங்கிறத பாத்துடலாம்.
இப்போ கிராஸ் கட்டிங் தான் நம்ம போடுறோம். கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு நம்ம பேக் சைடு போட்டதை எடுத்து கரெக்டாக கிராஸ் மாதிரி கொடுப்போங்க. இந்த நம்ம ஸ்லீவ் வெட்டின பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்து இப்படி நமக்கு ஷார்ப்பாக வந்து அந்த நம்ம வளைவு பகுதி போச்சுல அந்த இடத்துல நீங்கள் கார்னர் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து குழம்ப தேவையில்லை. இது ரொம்ப மேலே தூக்கி வைக்காம நான் கொஞ்சம் இறக்கியே வச்சிருக்கேன். உங்களுக்கு துணி இருக்கிறத பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு தேவை அந்த கார்னர்ல வந்து இந்த கிராஸ் பீஸ் வந்து கரெக்டாக உள்ள போச்சு அப்படின்னா நமக்கு அந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து மிக சரியானதாக இருக்கும். கிராஸ் கட்டிங் கேட்குறவங்களுக்கு நம்ம இப்படி தச்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு பிடிக்கும். நேர் கட்டிங் கேட்குறவங்களுக்கு தேவையில்லை. கிராஸ் கட்டிங்னா அவங்க வந்து இன்னர் போடாமையே வந்து அவங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் போடாமையே அவங்களுக்கு அந்த வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும். அதனாலதான் கிராஸ் கட்டிங் வந்து ஒரு சிலர் அதை போட்டவங்க வேற அது வந்து விரும்ப மாட்டாங்க. இப்போ நம்ம வரைஞ்சிருக்க அளவுல இருந்து இப்போ நம்ம இதுதான் ரெடியான அளவு அப்படின்னா இதுல இருந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளி கீழே போகும்போது 1.5 இன்ச்சு வந்து வெளியில தள்ளி போயிடணும். மேல ஹாஃப் இன்ச்சு கிட்ட தள்ளி போகணும், கீழே போகும்போது 1.5 இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணி கொண்டுட்டு போயிடணும். அதே மாதிரிக்கு மேல கரெக்டா இந்த வளைவுல நேரா ஸ்ட்ரெயிட்டா போகாம இந்த வளைவுல இருந்து ஒரு நூல் அளவுக்கு மேல ஏத்தி போகணும். அப்பதான் அந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கும் போது இந்த இடம் வந்து கீழே இறங்கும் போது சரியா வந்துடும். நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாம இருப்பீங்க. இந்த இடம் வந்து மிக ரொம்ப முக்கியமானது. இதை நீங்க அப்படியே ஸ்ட்ரெயிட்டா அப்படி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல டாட் பிடிக்கும் போது இந்த இடம் வந்து கீழே இறங்கி போயிடும். அப்புறம் நீங்க சைடு ஜாயின் பண்ணும்போது ஏத்த இறக்கம், இதனாலதான் கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு வருது. பிளவுஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது நிறைய பேத்துக்கு வர்ற மிஸ்டேக்ஸ் இதுதான். அதனால நீங்க கட்டிங்லேயே இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த ஆம்கோலுடைய வளைவு ஃப்ரண்ட் கட்டிங் போடும்போது கிராஸ் பீஸ், அதாவது நேர் கட்டிங்லயுமே இதே ஸ்டெப்ஸ் தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃப்ரண்ட் கிராஸ் கட்டிங்லயும் இதே தான் அந்த ஃப்ரண்ட் நம்ம வெட்டும் போது ஃபாலோ பண்ணணும். ஆம்கோலுடைய வளைவு வந்து விக்கோ வரையும் போது ஸ்ட்ரெயிட்டா இதே அளவே வரையாம இதுல இருந்து ஒரு 2 பாயிண்ட் அளவுக்கு தூக்கி நம்ம வரைஞ்சாதான் உங்களுக்கு அந்த பெர்ஃபெக்டான ஃபினிஷிங் வரும். இதுதான் ரெடியான அளவே அப்படின்னா இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து வெளியில தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க இந்த அளவை. இந்த இடத்துலதான் நம்ம கட்டிங் போடணும். ஏன்னா இந்த இடம் வந்து நமக்கு டேட் பிடிக்கும் போது குறைஞ்சிரும்ல, அதனாலதான் இது கொஞ்சம், அதனாலதான் நம்ம இங்க ஹாஃப் இன்ச்சு வந்து தள்ளி வரைகிறோம். இதெல்லாம் இந்த ஃப்ரண்ட் கட்டிங்ல நல்லா நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல சைட்ல வர்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வராம இருக்கும். மிச்சமா இருக்கிற அளவெல்லாம் அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த துணியை ரிமூவ் பண்ணிடலாம். இதுதான் ஃப்ரண்ட்.
ஃப்ரண்ட் நெக்கினுடைய அளவு வந்து அவங்களுக்கு 7.5 இன்ச் வந்து வருது. இந்த 7.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். நம்ம கழுத்து அகலம் வந்து 2.75 இன்ச் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தோம் ஃப்ரண்ட்ல. அதே மாதிரிக்கு கீழே வந்து 3 இன்ச்சு கொடுத்துருந்தோம். கீழே அதே 3 இன்ச்சையும் மேலே போகும்போது கரெக்டாக அந்த 2.75 டச் ஆகுற மாதிரிக்கு நம்ம ரெண்டையும் இணைச்சிக்கலாம். நம்ம என்னதான் கிளாத்ல இருந்தாலும் ஒருக்க வந்து டேப்ல வந்து எப்பவுமே செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஃப்ரண்ட் நெக்கு வெட்டலை அப்படிங்கும் போது அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ண முடியல. இதே இது இந்த இடத்துல வெட்டியிருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிருக்கலாம். இது நம்ம வெட்டாததுனாலதான் இந்த இடம் வந்து இன்னொரு நம்ம மார்க் பண்ணி வெட்ட வேண்டியது இருக்கு. கீழே 3 இன்ச்சு, மேலே வந்து நமக்கு 2.75 இன்ச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அளவை பொறுத்த வரைக்கும் 38 சைஸ் உள்ள அவங்க பாடியில எடுக்கும்போது 38 தான். ஆனா நம்ம அதுக்கு 1 இன்ச்சு லூஸ் கொடுத்து தைச்சோம்னா தான் அவங்களுக்கு வந்து அந்த தச்சு முடிக்கும் போது அவங்களுக்கு அது 42 சைஸ் உள்ள பிளவுஸா வந்து மாறிடும். அளவு பிளவுஸா பார்க்கும்போது 42 5 இருக்கும். ஆனா அவங்க பாடியில எடுத்தது 38 தான். அது கூட 4 இன்ச்சு ஆட் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த பிளவுஸ் வந்து ஃபிட்டிங்கா அமையும். எப்பயுமே 4 இன்ச்சு 2 இன்ச்சு அவங்கவுங்க தைக்கிறத பொறுத்து நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். 4 இன்ச்சு பிகினர்ஸ்களா இருக்கிறவங்க தாராளமா நீங்க அந்த 4 இன்ச்சு கனெக்ட் பண்ணியே நீங்க மார்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா தான் வரும், மிஸ்டேக்ஸ்லாம் வராது. இப்போ ஃப்ரண்ட் வந்து நான் ரவுண்ட் நெக் வந்து கொடுத்துக்கிறேன். அதே மாதிரிக்கு இங்க நமக்கு முன்பக்க உயரம் வந்து 14 இன்ச்சு நான் வந்து கொடுக்குறேன். இப்போ உங்களுடைய பாடியில எடுத்த அளவு வந்து நமக்கு 10.5 இன்ச் வந்துச்சு. 10.5 இன்ச்சில் என்ன செய்யறோம், 3 இன்ச்சு எப்பயுமே நம்ம டாட்டுக்கு வந்து 3 இன்ச் மார்க் பண்ணுவோம். அந்த 3 இன்ச் ஆட் பண்ணும்போது 13.5, மேல ஹாஃப் இன்ச் வந்து ஷோல்டருக்கு டோட்டலா சேர்த்து 3.5 இன்ச் வந்து நம்ம ஆட் பண்றோம். நம்மளுடைய பாடி சுற்றளவு 4ஆ டிவைட் பண்ணி வரும்போது தையலுக்கும், அதாவது தையலுக்கு இருக்கிறத விட்டுட்டு நம்ம லூஸ் தாண்டி ஆட் பண்றோம் பாத்தீங்களா, அந்த அளவோட சேர்த்து நமக்கு டோட்டலா 10.5. அந்த 10.5 அப்படியே இங்க வச்சுட்டு அது கூட 3.5 இன்ச்சு, 3 இன்ச்சு டாட்டுக்கும் ஹாஃப் இன்ச்சு வந்து ஷோல்டருக்கும் சேர்த்து 3.5. அப்படின்னா 10.5 ஒரு 3.5 நமக்கு 14 இன்ச்சா வந்து நமக்கு இந்த ஃப்ரண்ட்டினுடைய உயரம் வந்து வருது. அந்த 14 இன்ச்சுக்கு வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். 14 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்ப ஃப்ரண்ட் சைடு வந்து அவங்களுக்கு வந்து 5 இன்ச்சு வந்து நம்ம கொடுக்கலாம். 5 இன்ச்சு வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். அந்த அளவு வந்து கரெக்டா வர்ற மாதிரிக்கு நீங்க பாத்துக்கோங்க. கீழ இருந்து இப்படி நீங்க இப்படி கணக்கு வச்சீங்கனாலும் கீழ இருந்து ஒரு 1.5 1.5 1.25 இன்ச்சு, 1.5 இன்ச்சு கொடுக்கனாலும் நல்லா ஷார்ப்பா போடுறவங்கன்னா 1.5 இன்ச்சு வரைக்கும் கொடுக்கலாம். இப்ப நான் இது கூட 1.5 இன்ச்சு கூட கீழ இருந்து கூட நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. மேல இருந்து உங்களுக்கு 5 இன்ச்சு, அது வந்து நார்மலா எல்லாத்துக்கும் 5 கரெக்டா தான் இருக்கும். இல்ல எனக்கு அப்படி ஞாபகம் வைக்க முடியலன்னா உங்களுடைய முன்பக்க உயரம் எவ்வளவோ அந்த அளவுல இருந்து கீழே வந்து 1.5யும், அதே மாதிரிக்கு இந்த சைடு வந்து 2 வரைக்கும் கொடுக்கலாம், இல்லாட்டி 1.5 கொடுக்கலாம், 1.75. அவங்களுடைய ஜஸ்ட் அமைப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் கஸ்டமர் நேரில் பார்த்துருப்பீங்க. நீங்க எப்படி கஸ்டமர்ஸை பார்க்குறீங்களோ உங்களுக்கு ஜஸ்ட் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதாவது பெரிய மார்பகமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப வந்து தூக்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, 1.5 வரைக்கும் போதும். இல்லை சின்னதாக தான் இருக்கு அப்படின்னீங்கன்னா நீங்க ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் வந்து தூக்கி கொடுத்துக்கலாம். நல்லா ஷார்ப்பா இருக்கும் உங்களுக்கு ஜஸ்டினுடைய அமைப்பு. இப்போ டாட் முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு மெயின் டாட்டுக்கு 3 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுல இருந்து 3 இன்ச் வந்து டாட்டுக்காண்டி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுதான் பிக் டாட்டினுடைய இடம். இங்க இருந்து ஒரு 3 இன்ச்சு, இதுல இருந்து 3 இன்ச்சு கொடுக்குறேன். அதே மாதிரிக்கு இந்த சைடு வந்து அதே போல நம்ம கீழே இருந்து நீங்க மார்க் பண்ணாலும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 1.5 இன்ச்சு நம்ம அங்கே கொடுத்தோமா, அதே 1.5 இன்ச்சு வந்து நம்ம அங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். 1.75 இன்ச் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ இந்த 3 அளவுமே நம்ம இப்போ சேர்த்து விட்டுறலாம். கரெக்டாக இந்த இடம் இந்த இடம் நீங்கள் ஸ்கேலை வச்சு போடுறதுனாலும் சரி, இல்லை கையிலேயே கோவை வரைஞ்சிட்டிங்கனாலும் சரிதான். இப்படி மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையில கரெக்டாக இந்த இடம் வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இப்படி போகிற மாதிரிக்கு, ஏன்னா அது வந்து நம்ம துணி வந்து உள்ளதான் போகும். இப்போ நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக கிடைச்சிரும். நம்ம இங்கேருந்து எப்பயுமே டாட்டுக்கு வந்து 3 இன்ச்சு ஃபிக்ஸடாக வச்சுப்போம். இல்லை நம்ம சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. 1.5 இன்ச் வந்து சென்டர் பாயிண்ட்டு, அதுலேருந்து நம்ம 3 இன்ச் வந்து டாட்டுக்கு அதுக்குன்னா 3.5 ஹாஃப் இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்து 3.5 தச்சு முடிக்கும் போது அப்போதான் உங்களுக்கு ஷார்ப்பான பகுதி கரெக்டாக வரும். அதே மாதிரிக்கு இதுலேருந்து டேப்பை நீங்கள் மடிச்சு வைக்க பார்க்கும்போது நல்லா சென்டரான பகுதியை மார்க் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அளவுகளாக சொல்லாமல் உங்களுக்கு இப்படி ஈஸியாக புரியுற மாதிரிக்கு தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரிக்கு இங்கேருந்து இந்த டாட்ல இருந்து இந்த பிக் டாட் 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து கிராஸ் அங்கே வைக்கும் போது ஆம்கோலுடைய டாட் வரும். இதுல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி ஆம்கோல் சைடு வர்ற டாட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு இப்படி கிராஸாக வர்ற மாதிரி வரும். அதே மாதிரிக்கு இந்த இடமும் இப்படி 1/4 இன்ச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் துணி பிடிக்கணும். நீங்கள் ரொம்ப நிறையா பிடிச்சிட்டிங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வராது. மேக்ஸிமம் வந்து நல்லா கூர்மையாக கொண்டு வர கொண்டு வரதான் எப்படி இப்போ எனக்கு இவங்க வந்து கிராஸ் கட்டிங்க நல்லா ஷார்ப்பாக போடுறதுனால இவ்வளோ ஹைட் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கஸ்டமருக்கு தகுந்த மாதிரிக்கு ஜஸ்ட் அமைப்புக்கு தகுந்த மாதிரிக்கு இது 2.5 3 3.5 வரைக்கும் கொடுக்கலாம். இப்போ நம்ம கஸ்டமர் நல்லா கொஞ்சம் ஹைட்டாக இருக்காங்க, பேக் சைடு உயரமே உங்களுக்கு 15 கால் வருது அப்படிங்கும் போது உங்களுக்கு இந்த அளவு கொடுத்தாதான் கரெக்டாக இருக்கும். அதனால அந்த அளவு கொடுத்துருக்கேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு பார்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் கட்டிங் இவ்வளோதான். நம்ம மெயினாக எதாவது பார்க்க வேண்டியமோ அது எல்லாமே பார்த்தாச்சு. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த இடம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். உட்குழி வந்து நான் முதலே மார்க் பண்ணலை. கட்டிங் பண்ணும்போது நம்ம ரெகுலராக நம்ம இதுலேயே இருக்கிறதுனால அது வந்து கரெக்டாக மார்க் பண்ணணுங்கிறதுல எங்களுக்கு அந்த கட்டிங் பண்ணும்போதே கை வந்து அது மணிக்கு அந்த ரவுண்ட் எடுக்க போயிடும். அதே மாதிரிக்கு நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் முதல்ல வந்து கட்டிங்கில் வந்து அந்த இதை காட்டலை. ஆனால் கட் பண்ணும்போது பாருங்க, கரெக்டாக எங்கள் காலை ஒரு 2 பாயிண்ட்டுக்கு மேலே ஏற்றி வரைஞ்சோம்ல, அந்த இடத்துல இருந்து கொண்டு போயிட்டு இந்த இதுல இருந்து தான் நம்ம முதல்ல வரைஞ்சிருந்த அளவு அதுல இருந்து என்ன செஞ்சிருக்கேன், கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்குழிவா வந்து போகிற மாதிரிக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கோம். கரெக்டாக இவ்வளோ இடம் இந்த கர்வ் அந்த டாட் பிடிச்சி இந்த சைடு ஒரு 1 இன்ச்சு வரைக்கும், இந்த சைடு ஒரு 1.5 இன்ச்சு வரைக்கும் இந்த இடத்துல கர்வ் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்கோலில் வர்ற லூஸ் ப்ராப்ளம்லாம் வராது. அந்த ரிங்கிள்ஸ் மாதிரிக்கு இருக்கிறது, துணி நிறைய அந்த இடத்துல எக்ஸஸாக லூஸ் விழுகிறதெல்லாம் வராமல் பெர்ஃபெக்டான அளவாக கையும் அந்த ஆம்கோலும் இணையும் போது உங்களுக்கு அந்த இடம் வந்து பார்க்க ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணி இந்த உட்குழிவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்ல அதாவது ரெண்டையும் வச்சுட்டு நம்ம பட்டி ஃப்ரண்ட்டுக்கு பட்டி எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்த்துடலாம். பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுல இருந்து நீங்க பட்டி மிச்ச அளவு என்னவோ அதை அப்படியே நீங்க மார்க் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு பட்டி வந்து சரியான அளவு வரும். இப்போ நீங்க இதுலயே பாத்தீங்கன்னா தெரியும் உட்குழிவு கரெக்டா வர்ற மணிக்கு வந்திருக்கு. எப்படி நல்லா குறைச்சிட்டு வந்திருக்கா, அதே மணிக்கு இந்த சைடு கீழே வந்து பட்டியினுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து பட்டியினுடைய உயரம் நமக்கு ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுக்கணும். ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுட்டு 3.25 இன்ச்சு வருது. 3.25 ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து 3.25 தான். 3.25 ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து கீழே அடிச்சு திருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றி தான் வைக்கிறோம். அதனால மேலே இருக்கிற அந்த ஹாஃப் இன்ச்சு விடுறது மேலே நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு போயிடும். கீழே அந்த அரை இன்ச்சு எதுக்கு விடுறோம்னா அடிச்சு திருப்புறதுக்காண்டி விடுறோம். சரியா? அதே மாதிரிக்கு இங்கேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. 3.75 இன்ச்சு வருது அப்படின்னா நீங்கள் 3.5 இன்ச்சியாவே வச்சுக்கோங்க போதும். 3.5 ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு அடிச்சு திருப்புறதுக்காண்டி விட்டுக்கோங்க. அப்படின்னா டோட்டல் சைடில் 4 இன்ச்சு, இங்கே வந்து நமக்கு 3.75 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்ல வருது. பட்டியினுடைய கரெக்டாக நீளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா நமக்கு 3.25 இன்ச்சு. அந்த 3.25 இன்ச்சுல இருந்து கிராஸ்ல பார்க்கும்போது நமக்கு 3.25 இன்ச்சு வரும். அந்த 3.25 இன்ச்சுல இருந்து கரெக்டாக மிச்சம் இருக்கிற இந்த ஹைட் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா அந்த 3.25 இந்த இடத்துல வச்சுக்கணும். இந்த இது அகலம் எவ்வளவோ 3.25னா அதே 3.25ல இருந்து டேப்பை 3.25 இன்ச்சில் வச்சுக்கிட்டு மிச்சம் பட்டியை அளந்து பார்க்கும்போது நமக்கு 12 இன்ச்சு 12 இன்ச்சு வந்து இந்த பட்டியினுடைய நீளம் வருது. இதுதான் பட்டிக்கு உண்டான அளவு. பட்டியினுடைய நீளம் 12 இன்ச்சு எடுக்கணும். ஃப்ரண்ட்ல வந்து 3.75 எடுக்கணும். சைட்ல வந்து 4 இன்ச்சு வந்து நமக்கு எடுக்கணும். இது சைடு. சரியா? அப்ப இதை நம்ம மிச்சம் இருக்கிற கிளாத்ல கரெக்டா எந்த இடத்துல உங்களுக்கு பட்டிக்கு சரியா வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லாட்டி ஒரு சில இதில் இந்த அகலம் நமக்கு கம்மியா இருக்கிறதுல வர்ற பிரச்சனையே வந்து ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் வரும். இது 12 இன்ச்சு வருதான்னு முதல்ல செக் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக 12 இன்ச்சு துணி ரெண்டும் ஒன்று போல் சேமாக இருக்கான்னு பார்த்துட்டு 12 இன்ச்சு நமக்கு வேணும். 12 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 12 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு முன்னாடி ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த இடம் கரப்பாக வருதுல்ல, அதனால தள்ளி தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து நம்ம 1 இன்ச்சு வந்து தையலுக்காண்டி கீழே வந்து அடித்து திருப்புறதுக்காண்டி கொஞ்சம் துணி ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காண்டி விடுவோம்ல, அதுக்காண்டி கொடுக்குற அளவு. உள்ளே வந்து துணி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காண்டி. ஃப்ரண்ட் வந்து நமக்கு 3.75 இன்ச்சு வந்துருந்துச்சு டோட்டலாக. அந்த 3.75 மார்க் பண்ணிட்டு அந்த கிராஸ் கரெக்டாக அந்த பெண்டு வருது பார்த்தீங்களா, இந்த பெண்டுனுடைய அளவு வந்து நமக்கு 3.25 வந்துச்சு. அந்த 3.25ஐயும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இந்த இடத்துலயே ஒரு கிராஸ் போட்டுருங்க. அப்போதான் அந்த கர்வ் வந்து உங்களுக்கு சரியாக வரும். அதே மாதிரிக்கு இது 12 இன்ச் எந்த இடத்துல முடியுதோ அதுல இருந்து இந்த 12 இன்ச்சு முடிகிற இடத்துல இருந்து நம்ம 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். 4 இன்ச்சு மார்க் பண்ணி அதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த 3.25 நம்ம பெண்டு கொடுத்துருக்கோம், இறக்கி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பெண்டை கொண்டு போயிட்டு அப்படியே இந்த கர்வை கொண்டு போயிட்டு அந்த 4 இன்ச்சில் இணைச்சி விட்டுறோம். அவ்வளோதான் பட்டி. அந்த பட்டியை கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டி வந்து நீங்கள் இப்படி நீங்கள் நான் சொன்ன மாதிரிக்கு மார்க் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான அளவாக வரும். பட்டியில் வந்து எந்த மிஸ்டேக்ஸுமே உங்களுக்கு வந்து வராது. கண்டிப்பாக கரெக்டான அளவு வந்து பட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் அப்படி கிராஸாக கொண்டு போங்க. கரைக்கி உள்பக்கமாக தள்ளி விட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட்டுங்கிறதுனால லைட்டாக ஒரு கிராஸ் கொடுத்துட்டோம். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் மாறாமல் இருக்கும். அதே மாதிரிக்கு இந்த 3.25 இறக்கி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா தான் அந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சி அந்த கேர்வை வந்து வளைச்சு கொண்டு வர்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பட்டி. இதில் சைடை வந்து கரெக்டாக எந்த இடத்துல நம்ம அடித்து திருப்புறது போட்டிருக்கோமோ அந்த இடத்துல வந்து ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரிக்கு இந்த இடத்துல மடிச்சு விட்டுருக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ அந்த கர்வ் வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆகும். இந்த இடத்த இப்படி நீங்கள் மடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடம் நமக்கு இப்படி போயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக இந்த பட்டியை வந்து இந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்கும்போது இது கரெக்டான அளவாக வந்து நமக்கு இருக்கும். இது நம்ம கரெக்டாக அந்த கர்வ் வந்து அந்த அதுக்கு தான் நம்ம இந்த இடத்துல வந்து இந்த கர்வ் கொடுக்கணும். இன்னும் நல்லா சரியாக வைக்கும்போது தச்சு பார்க்கும்போது நமக்கு சரியான அளவு வந்து நமக்கு கிடைக்கும். பட்டி வந்து இந்த இடம் டாட் வந்து நமக்கு இப்படி இருக்கும். இந்த பட்டியை வந்து இப்படி நம்ம கர்வாக வளைச்சு இந்த இடம் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ரெண்டுமே பெர்ஃபெக்டான அளவாக வந்து இருக்கும்.
இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான், பிகினர்ஸ்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஆரம்பத்தில் தைக்கும் போது ரொம்ப கன்ஃபியூஷனாக வர்றது தான். ஆனால் பழக பழக உங்களுக்கு ஈஸி ஆயிரும். அந்த கர்வ் எந்த இடத்துல கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் டாட் எவ்வளோ விடுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கர்வை கொடுத்து அதுலேருந்து மிச்சம் இருக்கிற பட்டியினுடைய நீளம் எவ்வளவுன்ட்டு அதுலேருந்து இந்த பட்டியை நீங்கள் மார்க் எவ்வளவு ஹைட்டுன்னு பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு தச்சு முடிக்கும் போது நம்ம என்ன கட்டிங் பண்ணமோ அதே அளவு வந்து அந்த கிளாத்தில் வந்து அப்படியே இருக்கும். இப்போ 38 சைஸ் பாடியில எடுத்ததுக்கு 4 இன்ச் ஆட் பண்ணி எப்படி வந்து ஒரு பிளவுஸை வந்து கிளியரா கட் பண்றது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இதுல வேற எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஆன்சர் பண்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வேற உங்களுக்கு எந்த மாதிரி எந்த அளவுல வந்து எந்த சைஸ் பிளவுஸ் வந்து கட்டிங் வேணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அந்த கட்டிங்கை நான் போடுறதுக்கு முயற்சி பண்றேன். Thank you.